வணக்கம் நண்பர்களே, இந்த கதையின் மூலம் உங்களுடன் இணைவது நான் சொப்னா. அடுத்த நாள் காலை பொழுது விடிந்தது. எப்பொழுதுமே பிரபாவதி தனியாக அனைத்து விசேஷங்களையும் ரெடி செய்வார். ஆனால் இனிமேல் அப்படி செய்ய வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் அனைத்து சம்பந்திகளும் ஒன்றாக சேர்ந்து இருப்பதால் ஆளுக்கு ஒரு வேலையாக எடுத்து கடகடவென்று அனைத்தையும் செய்து முடித்தனர். பின்பு அனைவரும் அமர்ந்து நிதானமாக காப்பி குடிக்க முடிவு செய்தனர். அப்பொழுது பணியாளை அழைத்த பிரபாவதி, எல்லாருக்கும் காஃபி எடுத்துட்டு வரீங்களா என்று கூற, சரிங்க மேடம் என்று உள்ளே சென்றவர் இவர்கள் அனைவருக்கும் காஃபி எடுத்து கொண்டு வர, அதே நேரம் கைலாஷ், கண்ணன், கேசவன், கணேசன் ஆகிய 4 பேரும் எழுந்து வரவும் சரியாக இருந்தது. பின்பு அவர்களுக்கும் சேர்த்து காஃபி எடுத்து கொண்டு வந்து கொடுக்க அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அமர்ந்து பேசிக்கொண்டே காஃபி குடித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது பிரபாவதி, சமந்தி, நம்ம எல்லாரும் இப்படி ஒன்னா இருப்போம்னு நம்ம நினைச்சு கூட பார்க்கல. இப்ப பாருங்க, காலையில எழுந்ததுல இருந்து நம்ம எல்லாரும் எவ்வளவு ஒத்துமையா ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்துட்டு சந்தோஷமா இருக்கோம். நமக்கு இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஃப்ரீ டைம் கிடைச்சிருக்குமா? இப்படி ரிலாக்ஸா தான் உட்காந்து பேசி காஃபி குடிக்கிற மாதிரி என்று கூற உடனே பாரதியும் கமலா, பிரேமா மூவரும் அதை ஆமோதித்தனர். ஆமா சமந்தி, காஃபி குடிக்க கூட நேரம் இருக்காது. எல்லாமே சமைச்சு முடிச்சு அவங்க கிளம்பி போனதுக்கு அப்புறம் அப்பாடா என்று உக்காந்து 2 வாய் இட்லி கூட சாப்பிட முடியாது. அதுக்கு அடுத்ததுன்னு ஏதாச்சும் வேலை இருந்துகிட்டே இருக்கும். ஆனா இங்க பாருங்க, காலையில தூங்கி எழுந்து வந்து நம்ம 4 பேருமே உட்காந்து இப்படி ரிலாக்ஸா காஃபி குடிக்கிறோம். அவங்க 4 பேரும் உட்காந்து எவ்வளவு ரிலாக்ஸா நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க என்று கூற உடனே கமலாவும், ஆமா சம்மந்தி, எனக்குமே இதெல்லாம் ரொம்ப புதுசாதான் இருக்குது, ஆனா கொஞ்சம் பயமாவும் இருக்குது என்றதும், சம்மந்தி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உங்களோட பயத்தை ஃபர்ஸ்ட் தூக்கி தூர போடுங்க. நீங்க எதுக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை என்று கூறினார். உடனே பிரேமா, அக்கா, நம்ம முதல்ல இருந்த வீட்டை விட இந்த வீடு ரொம்ப பெருசா இருக்குதுக்கா. இன்னும் நம்ம இந்த வீட்டோட கார்டன் சைடு எல்லாம் போய் சுத்தி பார்க்கவே இல்லை என்று கூற, போலாம் பிரேமா, எல்லாருமே போய் வீட்டை ஃபுல்லா வெளியெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரலாம். நமக்கு இங்க நல்லா வாக்கிங் பண்றதுக்காக பின்னாடி நல்ல பெரிய கிரவுண்ட் மாதிரி இருக்கு. நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் டெய்லி வாக்கிங் கூட போயிட்டு வரலாம் என்று கூற அனைவருக்கும் மிகுந்த சந்தோஷம். அதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த கைலாஷ், சமந்தி பாத்தீங்களா, லேடிஸ் எல்லாம் ஒண்ணு கூடிட்டாங்க, அவங்களும் இனிமே வாக்கிங் வர போறாங்களாம்.
அப்போ நம்மளோட டைமை சேஞ்ச் பண்ணிடலாமா என்று கேட்க உடனே கண்ணன், எதுக்கு சம்மந்தி, அவங்க பாட்டு ஒரு பக்கம் வந்துட்டு போகட்டும், நம்ம பாட்டு ஒரு பக்கம் போவோம். இல்ல சம்மந்தி, என்ன இருந்தாலும் அவங்க லேடிஸ் இல்லையா, அவங்களுக்கு கொஞ்சம் பிரைவசி தேவைப்படும். அதனால அவங்க என்ன டைம் போறாங்களோ அதை விட்டுட்டு நம்ம முன்னாடியே போய்க்கலாம் என்று கூற அதுவும் சரி என்று கணேசனும் கேசவனும் ஆமோதித்தனர். பின்பு ஆண்கள் நால்வரும் எழுந்து வாக்கிங் செல்வதற்காக புறப்பட்டு, பிரபா, நாங்க அப்படியே வெளியில போய் கொஞ்சம் காலார நடந்துட்டு வரோமா. சரிங்க, போயிட்டு வாங்க என்று கூறினார் பிரபாவதி. பின்பு அவரவர் அறைக்கு சென்று குளித்து தயாராகி வருவதற்காக சென்று விட்டனர். சிறிது நேரத்திலேயே அனைவரும் ரெடியாகி ஹாலுக்கு வர அதே நேரம் கமலி, காவ்யா, ரேகா மூவரும் அழகாக தயாராகி கீழே வந்து கொண்டிருந்தனர். ஏனென்றால் கீழே உள்ள அறையில் பெரியவர்கள் அனைவரும் தங்கிக் கொள்ள மேலே உள்ள அறையில் இளம் ஜோடிகளை விட்டுவிட்டனர். அப்பொழுது சூர்யா கமலியை மெதுவாக கையை பிடித்து இறக்கி கொண்டு வர ஆகாஷும் நவீனும் அதையே செய்து கொண்டிருந்தனர். பின்பு அவரவர்கள் ஜோடியோடு வந்து கீழே இறங்க, குட் மார்னிங் கமலி, காவ்யா, ரேகா என்று பிரபாவதி கூற, குட் மார்னிங் அத்தை, குட் மார்னிங் மா என்று கூறி அமர்ந்தனர். அப்பொழுது அவர்களுக்கு குடிப்பதற்கு பால் கொடுக்கப்பட்டது. என்ன காவியா, ஃபங்க்ஷனுக்கு தயாரா இருக்கியா? ஆமாமா, என்ன பாருங்க, நான் வரும்பொழுதே ரெடியாகி வந்துட்டேன் என்றார். உடனே, ஏ ராசாத்தி, யார் கண்ணும் உனக்கு படக்கூடாது என்று திருஷ்டி கழித்த பாரதியும் பிரபாவதியும் பிறகு காலை உணவு என்னென்ன செய்ய வேண்டும் என்று பணியாட்களுக்கு கூற அவர்கள் இன்று பிரேக்ஃபாஸ்டை தயார் செய்து முடிக்க அனைவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டனர். அதே நேரம் வாக்கிங் சென்றவர்களும் குளித்துவிட்டு வந்து அவர்களோடு சேர்ந்து கொள்ள பின்பு அங்கு ஒரே அரட்டை அடித்துக் கொண்டே காலை உணவு சாப்பிட்டு முடிக்கப்பட்டது. பின்பு காவியாவின் 5வது மாதம் வளையல் போடும் விழாவிற்காக 5 வகையான சாப்பாடு, ஸ்வீட் என்று அனைத்தும் மிகவும் வேகமாக தயாராகி கொண்டிருந்தது. இந்த முறை இவர்கள் வெளியிலிருந்து யாரையும் அழைக்கவில்லை. ஏனென்றால் இது புதிதாக வந்திருக்கும் வீடு என்பதால் வெளியாட்களை பற்றி அவர்களுக்கு எதுவும் தெரியாத நிலையில் தம் குடும்பத்தினரை மட்டுமே வைத்து முடித்துக் கொள்ளலாம் என்று அனைத்து பெண்களும் பேசி முடிவெடுத்ததால் அவர்களை அழைக்கும் வேலை இல்லை. பிறகு ஒவ்வொன்றாக தயார் செய்து எடுத்துக்கொண்டு வந்து ஹாலில் மேட்டை விரித்து அனைத்தையும் அழகாக அடுக்கி வைத்தனர். அதே நேரம் காவியா கீழே உள்ள அறையில் டச்சப் செய்து கொண்டிருந்தாள். என்ன கமலி, ஸ்டார்ட் பண்ணலாமா? நீ சும்மா மேலோட்டமா மட்டும் நின்னா போதுமா? உனக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் சொல்லு, நாங்களே செய்யறோம். அத்தை, அப்படியெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு இருக்கிறதே ஒரே ஒரு நாத்தனாரு, அவளுக்கு நான் செய்யாம வேற யார் செய்வாங்க? என்னோட ஆசைய தயவு செஞ்சு தடுக்காதீங்க அத்தை.
இல்லம்மா, உனக்கு கஷ்டமா இருக்குமேன்னு சொன்ன, அவ்வளவுதான், வேற ஒன்னும் இல்ல. சரி, நீங்களே எல்லாத்தையுமே செய்யுங்க என்று கூறியதும் கமலிக்கும் ரேகாவிற்கும் மிகுந்த சந்தோஷமாக இருந்தது. பின்பு இருவரும் சென்று காவியாவை அழைத்து கொண்டு வந்து அந்த சேரில் அமர வைத்தனர். பின்பு கமலி காவியாவிற்கு தலையில் பூ வைத்துவிட்டு சந்தனம் தடவி குங்கும பொட்டு வைத்து அவள் கைகளில் கண்ணாடி வளையலை போட்டு அட்சதையும் தூவினாள். காவியாவிற்கு மிகுந்த சந்தோஷமாக இருந்தது. அதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஆகாஷ், சூர்யா, நவீன் மற்றும் அவரை பெற்றவர்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சி மிகவும் மனநிறைவாக இருந்து கொண்டிருந்தது. இதையெல்லாம் நவீன் வீடியோ கேமராவை வைத்து அனைத்தையும் ஒன்று விடாமல் வீடியோவாக பதிவு செய்ய, இன்னொரு புறம் சூர்யா அவனுடைய செல்போனில் அனைத்தையும் போட்டோவாக பிடித்து கொண்டிருந்தான். அடுத்தது ரேகா வந்து அதே போன்று அவளுக்கு பொட்டு வைத்து பூ வைத்து அவள் கைகளில் கண்ணாடி வளையல்களை எடுத்து போட்டு அட்சதை தூவி ஆசீர்வாதமும் செய்தாள். அதில் காவியா உள்ளூர மகிழ்ந்து போனாள். பின்பு இருவரும் சேர்ந்து அவளுக்கு அந்த 5 வகையான சாப்பாட்டினை ஒரு ஸ்பூன் எடுத்து ஆளுக்கு ஒரு வாயாக ஊட்டிவிட்டனர். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. பின்பு அடுத்தது பாரதி வந்து காவியாவிற்கு நலங்கு வைத்து கைகளில் கண்ணாடி வளையல்களை போட்டுவிட்டு, என் மருமக தீர்க்க சுமங்கலியா என்னைக்கும் இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும், ஆரோக்கியமா எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா ஒரு குழந்தைய பெத்தெடுத்து அவளும் நல்லபடியா வரணும் என்று ஆசீர்வதித்து விட்டு செல்ல, அடுத்தது பிரபாவதி வந்து அதே மாதிரியே நலங்கு வைத்து வளையல் போட்டார். பின்பு கமலா, பிரேமா என்று அனைவரும் அதே போன்று வந்து அவளுக்கு நலங்கு வைத்து வளையல் போட்டனர். பின்பு ஆகாஷை சென்று நலங்கு வைக்க சொன்ன பாரதியும் பிரபாவதியும் அவனுக்கு எப்படி செய்ய வேண்டும் என்று அனைத்தையும் சொல்லிக் கொடுக்க, அவன் தன் மனைவியின் அழகை பார்த்து ரசித்துக் கொண்டே அவள் நெற்றியில் குங்குமம் வைத்துவிட்டு பின்பு கன்னத்திலும் கைகளிலும் சந்தனம் தடவினான். பிறகு கண்ணாடி வளையல்களை எடுத்து அவள் கைக்கு கூட வலிக்காத மாதிரி மெதுவாக அவள் கைகளில் பூட்டினான். காவ்யாவிற்கு உள்ளூர மகிழ்ச்சி தாங்கவே முடியவில்லை. அதற்கு பிறகு சூர்யா, நவீன் என்று இருவரும் வந்து அதே போல காவியாவிற்கு செய்து முடிக்க, பின்பு கண்ணன், கைலாஷ், கேசவன், கணேசன் நால்வரும் வந்து செய்து முடித்தனர். பின்பு அந்த வீட்டில் வேலை செய்யும் பணியாட்களும் வந்து காவியாவிற்கு நலங்கு வைத்து வளையல் போட்டனர். இந்த நிகழ்ச்சி மிகவும் திருப்திகரமாக நடந்து முடிந்தது.
பின்பு அனைவரும் சேர்ந்து காவியாவோடு புகைப்படம் எடுத்துக்கொள்ள பின்பு தனித்தனியாக ஜோடி ஜோடியாகவும் சேர்ந்து எடுத்துக்கொண்டனர். இப்பொழுது காவியாவின் கையில் நிறைய வளையல்கள் ஜொலித்துக் கொண்டிருந்தது. அதை அவள் ஆட்டி ஆட்டி பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தாள். பின்பு அனைவரும் ஒன்றாக அமர்ந்து ஹாலில் பேசிக் கொண்டிருக்க அப்பொழுது கமலா, சமந்தி, நம்ம காவியாவோட 5வது மாசம் வளையல் போடுற விசேஷம் நல்லபடியா முடிஞ்சது. அடுத்தது நம்ம ரேகாவுக்கு தான். ஆமா சம்மந்தி, நீங்க சொல்ற மாதிரியே அடுத்தது நம்ம ரேகா, அதுக்கப்புறம் திரும்பவும் காவியாவுக்கு 7வது மாசம் வளகாப்பு, அப்புறம் திரும்பவும் ரேகாவுக்கு, இப்படி நம்ம வீட்டுல மாறி மாறி ஒரே விசேஷமா வரப்போகுது. அது மட்டும் இல்ல, இதுக்கெல்லாம் முன்னாடி கமலிக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன், தொட்டில போடுறது எல்லாமே இருக்கு. இனி தொடர்ந்து நம்ம வீட்டுல ஒரே விசேஷங்களா வரப்போகுது என்று கூற அப்பொழுது காவியா, அம்மா நீங்க சொல்றதெல்லாம் கேக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குல்ல, இவ்ளோ பேர் இந்த வீட்டுல இருக்கிறதுனாலதான் இப்படி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு ஒரு விசேஷமா செஞ்சு சந்தோஷமா இருக்க முடியுது. இந்த விஷயத்துல நாங்க எல்லாருமே உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். இப்படி ஒரு விஷயத்த நீங்களும் அண்ணாவும் யோசிச்சு பண்ணலன்னா இந்த அளவுக்கு சந்தோஷம் எல்லார் மனசுலயும் இருந்திருக்குமான்னு தெரியல என்று கூற கமலியும் ரேகாவும் அதை ஆமோதித்தனர். ஆமாத்த, எங்களோட ஆசையெல்லாம் மொத்தமா நிறைவேறின மாதிரி இருக்குது. எங்களுக்கு சந்தோஷ மழையில நனைறது போலவும் இருக்குது என்று கூறினர். பின்பு பிரேமா, அக்கா எனக்கு ஒரு விஷயம் தோணுது, அத மாதிரியே செய்யலாமா என்று கேட்க உடனே பிரபாவதி, சொல்லு பிரேமா, என்ன விஷயம்? இல்ல, எல்லாமே நல்லபடியா நடந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம புது வீட்டுக்கும் வந்துட்டோம். நம்ம காவியாவோட விசேஷமும் நல்லபடியா முடிஞ்சது. நம்ம சாயங்காலமா குடும்பத்தோட சேர்ந்து எல்லாரும் கோவிலுக்கு போயிட்டு வரலாமா என்று கேட்க, சூப்பர் பிரேமா, அருமையான யோசனை சொல்லியிருக்க. உடனே கமலாவும் பாரதியும், சமந்தி எவ்வளவு ஒரு அருமையான யோசனை சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பா இன்னைக்கு எல்லாருமே சேர்ந்து போயிட்டு வரலாம், மனசுக்கும் ரொம்ப நிறைவாகவும் மகிழ்ச்சியாவும் இருக்கும் என்று கூற உடனே பிரபாவதி, சரி நீங்க சொல்ற மாதிரியே எல்லாரும் கோவிலுக்கு போலாம். அதுக்கு இப்போ என்ன பண்ணணும்னா எல்லாரும் அவங்கவுங்க ரூம்ல போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஈவினிங் எல்லாரும் ஃப்ரெஷ்ஷா கிளம்பி கீழே வந்துருங்க, நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கோவிலுக்கு போலாம் என்று கூற அனைவரும் சரி என்று கூறிவிட்டு அங்கிருந்து களைய அப்பொழுது சூர்யா கமலியை மெதுவாக கையை பிடித்து அழைத்து கொண்டு மேலே சென்றான்.
கமலி மிகவும் டயர்டாக இருப்பது போல அவனுக்கு தோன்றியது. மேலே அறைக்கு சென்ற உடனேவே, கமலி என்னாச்சுடி, ஏன் ஆளே பார்க்க ரொம்ப டல்லா இருக்க? அப்படியா சூர்யா தெரியுது, என்னன்னே தெரியல, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்க மாதிரி இருக்கு. என்னடி சொல்ற, எனக்கு பயமா இருக்கு. பேசாம ஹாஸ்பிட்டலுக்கு போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்துடலாமா? டயர்டா இருக்கிறதுக்கு எல்லாமா ஹாஸ்பிட்டல் போவாங்க, உங்களோட அலப்பறை தாங்கவே முடியல என்று கூறினாள். என்னடி நான் எவ்வளோ பதட்டமா பேசிட்டு இருக்கேன், என்னை பார்த்து அலப்பறை பண்றேன்னு சொல்லிட்ட. ஆமா, இப்போ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாலே எல்லாம் சரியா போயிடும். அப்படி சொல்றியா? சரி வா, கொஞ்ச நேரம் நீ படுத்து தூங்கு. அம்மா சொன்ன மாதிரி சாயங்காலம் எல்லாரும் கோவிலுக்கு போவோம். உன்னால முடியலன்னா சொல்லு, நம்ம ரெண்டு பேர் மட்டும் வீட்லயே இருந்துடலாம். இல்ல சூர்யா, வீட்லயே இருந்தா எனக்கு ரொம்ப போர் அடிக்கும். எல்லாரும் போறாங்க இல்ல, அப்போ நம்மளும் எல்லார் கூடயும் சேர்ந்தே போயிட்டு வரலாம், சரியா? உனக்கு ஓகேனா எனக்கும் ஓகே தான். சரி, இப்போதைக்கு நீ படுத்து தூங்கு என்று அவளை படுக்க வைத்தவன் பின்பு தனது லேப்டாப்பை எடுத்து வைத்துக் கொண்டு அவள் அருகிலேயே அமர்ந்து தன் வேலைகளை செய்ய ஆரம்பித்தான். பின்பு மாலை நேரம் ஆனதும் அவரவர் ஜோடியுடன் அழகாக புறப்பட்டு கீழே வந்தனர். பின்பு மாலை நேர காஃபியை அனைவரும் குடித்துவிட்டு, சரிப்பா சூர்யா, அப்போ எல்லாரும் கிளம்பலாமா என்று கேட்க, போலாமா என்று கூறிவிட்டு வெளியே வந்தனர். ஆளுக்கு ஒரு காரில் ஏறி அமர வண்டி சர் என்று புறப்பட்டது. பிரபாவதியின் வண்டியில் கமலையாவையும் கணேசனையும் அழைத்து கொண்டு சென்றனர். நேராக கோவிலுக்கு சென்று வண்டியை நிறுத்த அங்கிருந்து இறங்கியவர்கள் அர்ச்சனை கூடையை வாங்கிக் கொண்டனர். இவர்கள் அனைவரும் ஒன்றாக கோவிலுக்குள் நுழைய அங்கிருப்பவர்கள் அனைவரும் இவர்களை மிகவும் ஆர்வமாக உற்று பார்த்தனர். ஏனென்றால் இந்த காலத்தில் இப்படி அனைவரும் கூட்டு குடும்பமாய் வாழ்வதை பார்ப்பதே அரிது என்பதால் மிகவும் ஆச்சரியமாக கண்டு ரசித்துக் கொண்டிருந்தனர். பின்பு கோவிலுக்கு உள்ளே செல்ல பூசாரியிடம் அர்ச்சனை கூடையை கொடுத்து அர்ச்சனை செய்து அனைவரும் சாமி கும்பிட்டனர். பின்பு கோவில் வளாகத்தை சுற்றி வந்துவிட்டு கோவில் மண்டபத்தில் சிறிது நேரம் அமரலாம் என்று அமரும் பொழுது கமலியும் சூர்யாவும் கண்களால் எதையோ பேசிக்கொண்டனர். அதை பார்த்த பிரபாவதி, சூர்யா, கமலி, என்ன விஷயம் எங்ககிட்டயும் சொல்லலாமே, நீங்க ரெண்டு பேரும் மட்டும் ரகசியமா கண்ணாலேயே பேசுறீங்க என்றதும், ஐயோ அத்தை, இது ரகசியமே கிடையாது, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்று கூற உடனே சூர்யா, கமலி அமைதியா இருக்க மாட்டியா நீ? என்னங்க இதுக்கு முன்னாடி யாருக்கும் தெரியாதா, இப்போ நான் சொல்லித்தான் தெரிய போகுதா என்றதும், பரவாயில்ல இருக்கட்டும், ஆனா இப்ப எதுக்கு அதெல்லாம் ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்க?
உடனே பிரபாவதி, சூர்யா அமைதியா இரு, என் மருமக ஏதோ சொல்ல வர்றா, அவளை ஏன் நீ தடுக்கிற என்று கூறிவிட்டு, கமலி நீ சொல்லுமா என்று கேட்க உடனே கமலி, இந்த கோயில்ல வச்சுதான் முத முதல்ல உங்க பிள்ளைய நான் பார்த்தேன். பார்த்ததுல இருந்து எனக்கு அவரை சுத்தமா பிடிக்கவே இல்லை. ஏன்னா சாமி கும்பிடலாம்னு வந்து நின்ன மனுஷன் கோவிலுக்குள்ளேயே போன் எடுத்து வச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. கொஞ்சமும் சுவாமிக்கு மரியாதையே இல்லை. அப்பவே அவரை எனக்கு பிடிக்கல. ஹலோ மிஸ்டர், சாமி கோயிலுக்குள்ள இப்படி போன் பேசக்கூடாதா, தெரியாதா உங்களுக்கு அப்படின்னு கேட்டதுக்கு என்னை கேவலமா கீழ இருந்து மேல வரைக்கும் ஒரு பார்வை பார்த்துட்டு போயிட்டாரு. அப்பவே எனக்கு அவர் மேல செம்ம கோவம் வந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்து சாமி கிட்ட என்னோட வேண்டுதலை எல்லாம் புலம்பிட்டு வெளியில போனா அங்க வெளியில இருக்க கடைக்கார அக்காவோட கடையில கொண்டு போய் காரை ரிவர்ஸ் எடுத்து ஏத்தி அந்த அக்கா கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஏற்கனவே இவர் மேல இருந்த கோவத்துக்கு எல்லாம் மொத்தமா சேர்த்து வச்சு பல்லார்னு ஒரு ஆறா விட்டேன் பாருங்க என்றதும் உடனே பிரபாவதிக்கு பதட்டமாகியது. என்ன கமலி சொல்ற, உண்மையாவா? அது இந்த கோவில் தானா? ஆமாத்த, ஆனாலும் என் புள்ளைய பிறந்த நாள் அன்னைக்கு நீ கை நீட்டி அடிச்சிருக்க கமலி என்றதும் அவளுக்கு சிறிது வருத்தமாகி போய்விட்டது. என்னத்த உங்க புள்ளைக்கு பிறந்த நாள்னு எனக்கு என்ன ஜோசியமா தெரியும்? நான் இருந்த கோவத்துல அப்படி பண்ணிட்டேன். அதுக்கு உங்க புள்ள என்ன காரியம் பண்ணாரு? அந்த கடையில இருக்கிற தாலியை எடுத்துட்டு வந்து டப்புன்னு என் கழுத்துல கட்டிட்டாரு. ஒரு நாய்க்கு சங்கிலி கட்டி இழுத்துட்டு போற மாதிரி என்னை இழுத்துட்டு போய் எங்க வீட்லயும் விட்டாரு. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும் அன்னைக்கு என்று கூற இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த மற்ற அனைவருக்கும் கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருந்தது. அப்பொழுது ஆகாஷ், ஆனாலும் சூர்யா, இந்த விஷயத்துல ஆரம்பத்துல இருந்தே நான் உங்க மேல கோவமா தான் இருந்தேன். ஆனா அதுக்கப்புறம் நீங்க என் தங்கச்சியை பார்த்து கொள்வதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு உங்க மேல இருந்த கோபம் சுத்தமா மறைஞ்சிடுச்சு என்று கூற பின்பு காவியாவும் ரேகாவும் சூர்யாவை கலாய்க்க ஆரம்பித்தனர். அண்ணா, ஹனிக்கிட்ட வாங்கின அடி இன்னும் ஞாபகம் இருக்கா என்று கேட்க, காவியா அமைதியா இருன்னு சொல்லிட்டேன். பிரெக்னண்டா இருக்கேன்னு பாக்குறேன், இல்லனா மண்டையிலேயே நங்கு நங்குன்னு கொட்டிடுவேன் என்று கூற பின்பு அனைவரும் சிரித்து விட்டனர். அதே சிரிப்பொழிவுடன் சரி எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பி போலாமா என்று புறப்பட்டு வீட்டிற்கு செல்ல எத்தனிக்க அப்பொழுது சூர்யா, அம்மா இப்போ நேரா வீட்டுக்கு போய் என்ன பண்ண போறோம்? அப்படியே கொஞ்ச நேரம் வெளியில எங்கேயாவது ஊரை சுத்தி பார்த்துட்டு போலாமா? இப்போ எங்கப்பா போறது, எங்களுக்கு எதுவுமே ஐடியா இல்லையே என்று கூற, பீச் போலாமா, ரொம்ப நாளாச்சு எல்லாரும் இப்படி ஒன்னா பீச்சுக்கு போய் என்று கூற, சரிப்பா, உன்னோட ஆசையை ஏன் கெடுப்பான, அப்போ வண்டியை நேரா பீச்சுக்கே விடு என்றதும் காவியா, கமலி, ரேகா மூவருக்கும் மிகுந்த சந்தோஷமாகிவிட்டது. பின்பு கோவிலில் இருந்து அனைவரும் குடும்பமாக புறப்பட்டு பீச்சுக்கு சென்றனர். பீச்சுக்கு சென்ற போதும் அங்கிருந்தவர்கள் இவளை மிகவும் வித்தியாசமாக பார்த்து கொண்டிருக்க அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இவர்கள் மிகவும் சந்தோஷமாக கடற்கரையில் ஆட்டம் போட்டு விளையாடி கொண்டும் இருந்தனர். ஆனால் கமலியால் தான் எதுவும் முடியவில்லை. அவள் மிகவும் ஓய்ந்து போனது போல இருக்க தொடங்கினாள். சூர்யாவிற்கு கமலியை பார்க்கும்போது மிகவும் வருத்தமாக இருந்தது. கமலி, என்னாச்சடி, உன் முகமே சரியில்லையே, ஏன் ரொம்ப டல்லா இருக்க மாதிரி இருக்க? என்னன்னே தெரியல சூர்யா, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, இடுப்பு கால் எல்லாம் பயங்கரமா வலிக்கிற மாதிரி இருக்கு. பேசாம நம்ம ஹாஸ்பிட்டல் போய் ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு வந்துடலாமா? என்ன சூர்யா நீங்க இந்த மாதிரி டைம்ல அப்படித்தான் இருக்கும்னு டாக்டர் சொல்லி இருக்காங்களே. என்னடி இதுக்கு முன்னாடி 10 புள்ளிய பெத்த மாதிரியே பேசுற, இதுதானே உனக்கு ஃபர்ஸ்ட் குழந்தை, அப்படி இருக்கும் பொழுது இத பத்தி எல்லாம் உனக்கு என்ன தெரியும்? பேசாம நான் அம்மாவை கூப்பிடுறேன், அவங்க கிட்டயே நம்ம கேட்கலாம் என்றதும், வேண்டாம் சூர்யா, அங்க பாருங்க எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா சிரிச்சு பேசி விளையாண்டுகிட்டு இருக்காங்க, இப்ப அவங்களோட சந்தோஷத்தை எல்லாம் நம்ம கெடுக்கணுமா என்று கேட்க அதை பார்த்தவனுக்கு கமலி சொல்வதும் சரி என்பது போல தோன்றியது. சரி பரவாயில்ல, அவங்க எல்லாம் விளையாண்டு என்ஜாய் பண்ணட்டும், நான் உன் கூடவே இருக்கேன். பரவாயில்ல சூர்யா, நீங்களும் போய் நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஆமா, நீ இருக்கிற நிலைமையை பார்த்தா எனக்கு என்ஜாய் பண்ணவா தோணுது என்று கூறிவிட்டு அவள் அருகிலேயே வந்து அமர்ந்து கொண்டான். கமலி, ஏதாச்சும் சாப்பிட்றியாடி? ஆமா சூர்யா, எனக்கு மசாலா பூரி சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. அவ்வளவுதானே, சரி இரு என்று கூறிவிட்டு எழுந்து சென்றவன் ஒரு பிளேட் மசாலா பூரி வாங்கி கொண்டு வந்து அவள் கையில் கொடுக்க அதை மிகவும் ஆசையாக ரசித்து ருசித்து சாப்பிட்டு கொண்டிருந்தாள். அப்பொழுது காவியாவும் ஆகாஷும் பேசிக் கொண்டிருந்தனர். அதே போல ரேகாவும் நவீனும். காவியா ஆகாஷிடம், ஆகாஷ், நான் இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? அங்க பாருங்க, எல்லாரும் எவ்வளவு ஒத்துமையா சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல என்று கேட்க, ஆமாண்டி, நானும் எல்லாரும் இவ்வளோ சந்தோஷமா இருப்பாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த முடிவு எடுத்ததுல தப்பே இல்லைன்னு தோணுது என்று கூறினான். அதே நேரம் ரேகா, மாமா, இந்த குடும்பத்துல நம்ம வந்து பிறந்ததுக்கோ இல்ல வாக்கப்பட்டதற்கோ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். இப்படி ஒரு பேரண்ட்ஸ் கிடைக்க நம்மளுக்கு ரொம்ப கொடுப்பனம் வேணும்.
ஆமாடி ரேகா, நீ சொல்றதும் சரிதான். இவ்வளவு ஒத்துமையா எந்த குடும்பத்தையுமே நான் பார்த்ததில்ல. எல்லா பக்கமும் ஒரே பிக்கலும் புடுங்கலுமாவே இருக்கும். அதையெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஃபேமிலி எவ்வளவோ தேவையில்லை, மத்தவங்களுக்கு உதாரணமாவே நம்ம இருக்கிறோம் என்று பேசி சிரித்து கொண்டனர். அதே நேரம் பாரதியும் கமலாவும் பிரபாவதியிடம், சமந்தி, நாங்க நீங்க சொன்ன போது கூட நம்ம எல்லாம் இவ்வளோ சந்தோஷமா இருப்போம்னு நினைச்சு கூட பார்க்கல. ஆனா நீங்க இப்படி ஒரு முடிவெடுத்தது ரொம்ப நல்லதா போச்சு. இந்த மாதிரி நாங்க எங்கேயும் யார் கூடயும் போய் இப்படியெல்லாம் சந்தோஷமா இருந்ததே இல்லை சம்மந்தி. இப்பதான் முதல் முறையா உங்க எல்லார் கூடயும் சேர்ந்து நாங்க இவ்வளவு சந்தோஷமா என்ஜாய் பண்றோம் என்று கூற, உடனே பிரபாவதி, எனக்கு தெரியும் சம்மந்தி, அதனாலதான் யாரும் இதை செய்ய முடிவு எடுக்கலனாலும் அட்லீஸ்ட் நம்மளாவது இதுக்கு ஒரு முன் உதாரணமா இருக்கணும்னு தான் இந்த முடிவையே எடுத்தேன். அதுவும் இல்லாம சூர்யாவும் கமலையும் பிரிந்திருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாவே இருந்துச்சு. அதனாலதான் எல்லாரும் ஒத்துமையா இருந்துட்டா எந்த பிள்ளைங்களும் அவங்க புருஷங்களை பிரிஞ்சு இருக்க வேண்டிய நிலைமை வராது இல்ல, அதுக்காகத்தான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன் என்று கூற, உடனே பிரேமா, அக்கா, இந்த விஷயத்துல உங்களை பாராட்டியே ஆகணும். எங்க எல்லாருக்குமே நீங்க ஒரு அருமையான லைஃப் ஸ்டைல மாத்தி கொடுத்திருக்கீங்க. இந்த வாழ்க்கைய நாங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாவும் ஒத்துமையாவும் அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறோம் என்று கூறினார். நீ கவலையே படாத பிரேமா, நம்ம எப்பவுமே இதே மாதிரி ஒத்துமையாவும் சந்தோஷமாவும் தான் இருப்போம் என்று கூறிவிட்டு திரும்பி பார்க்க அங்கே கமலி அமைதியாக அமர்ந்து இவர்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். பிரபாவதிக்கு மனதுக்குள் ஏதோ ஒரு உறுத்தல் வந்தது. இருங்க சம்மந்தி, நான் இதோ வந்துடுறேன் என்று கூறிவிட்டு நேராக கமலியிடம் சென்று அவள் அருகே அமர்ந்தார். உடனே கமலி, என்னத்த அதுக்குள்ள வந்துட்டீங்க? இன்னும் கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிருக்கலாம்ல. அதெல்லாம் இருக்கட்டுமா, ஏன் உன் முகமே இவ்வளவு வாட்டமா இருக்கு? உடம்புக்கு ஏதாச்சும் பண்ணுதா? எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு மறைக்காம என்று கூற, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லத்த என்று பொய் சொன்னாள். ஆனால் அவள் பொய்தான் சொல்கிறாள் என்பதை கண்டுபிடித்த பிரபாவதி, சூர்யா, கமலிக்கு என்னாச்சு? ஏன் கமலி முகமே டல்லா இருக்கு? என்னன்னே தெரியலம்மா, கொஞ்ச நேரமாவே ரொம்ப டயர்டா இருக்கு, இடுப்பு காலெல்லாம் பயங்கரமா வலிக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்றா என்று கூற, என்ன சூர்யா இது விளையாட்டு காரியமா இருக்கா? உங்களுக்கு இதெல்லாம் நீங்க முன்னாடியே என்கிட்ட சொல்றது இல்லையா என்று கேட்க, ஐயோ அத்தை, அந்த அளவுக்கு பெருசா வலி எனக்கு இல்ல, லேசாதான் இருந்துச்சு, அதனாலதான். என்னம்மா இது லேசா இருந்துச்சு அதிகமா இருந்துச்சுன்னு விளையாட்டா போச்சு இல்ல? உங்களுக்கு பெரியவங்க கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்றது இல்ல என்று கூறியவர், சரி சரி, இனி ஒரு நிமிஷம் கூட நாம இங்கே இருக்கக்கூடாது, சட்டுன்னு கிளம்புங்க, எல்லாரும் வீட்டுக்கு போகலாம் என்று கூறினார். உடனே சூர்யா கமலியை மெதுவாக பிடித்து தூக்கினான்.
ஆனால் கமலியால் என்னவென்றே தெரியவில்லை, எழுந்திருக்கவே முடியவில்லை. ஐயோ சூர்யா, என்னால முடியல, எனக்கு பயங்கரமா வயிறு வலிக்குது என்று கண் கலங்க ஆரம்பித்து விட்டாள். அதை பார்த்தவுடன் அனைவரும் பதறி துடித்து விட்டனர். அவளை அப்படியே சூழ்ந்து கொண்டு பரிதவித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது பிரபாவதி, கமலி, உனக்கு வலி எப்படி இருக்கு அதை சொல்லு. எனக்கு அடிவயிறெல்லாம் பயங்கரமா வலிக்குது அத்தை, கால் தொடையெல்லாம் ரொம்ப கொடையுது, இடுப்பு பயங்கரமா கடுக்குது என்று கூற உடனே பதட்டமானவர், சூர்யா, இனி ஒரு நிமிஷம் கூட கமலியை நம்ம இங்க வச்சிருக்க கூடாது, நீ உடனே அவளை தூக்கு, நம்ம ஹாஸ்பிட்டல் கிளம்பலாம் என்று கூற, அம்மா என்னம்மா சொல்றீங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. ஆமாப்பா, எனக்கு என்னவோ கமலிக்கு லேபர் பெயின் வந்த மாதிரி தான் இருக்கு. நம்ம இங்க இருந்து பேசிட்டு இருக்கலாம், நமக்கு இப்போ நேரமே கிடையாது. நீ சட்டுன்னு கமலியை தூக்கு, வண்டியில ஏத்தலாம், நம்ம நேரா ஹாஸ்பிட்டல் போயிடலாம். எதா இருந்தாலும் டாக்டர் செக் பண்ணி சொல்லட்டும், அதுக்கப்புறம் தான் நம்மளால ஃப்ரீயா இருக்க முடியும் என்றதும் சூர்யாவிற்கும் பிரபாவதியின் பதற்றம் புரிந்தது. உடனே கமலியை அப்படியே அழகாக தூக்கியவன் அவளை கைகளில் ஒரு குழந்தையைப் போல தூக்கி கொண்டு வேகமாக காருக்கு ஓடினான். அதே நேரம் ஆகாஷ் காரை ஸ்டார்ட் செய்து ரெடியாக காத்து கொண்டிருக்க அவளை தூக்கி கொண்டு காரில் அமர வைத்தவன் அவள் அருகிலேயே அமர்ந்து கொண்டு அவளுக்கு சமாதானம் கூறிக்கொண்டு வந்தான். உடனே அனைத்து கார்களும் சரார் சரார் என்று ரோட்டில் பறந்து நேராக அந்த மருத்துவமனையை நோக்கி வேகமாக படையெடுத்தது. கமலிக்கு இருக்க இருக்க வலி அதிகமாகிக் கொண்டே சென்று விட்டது. சூர்யா, எனக்கு ரொம்ப வலிக்குது சூர்யா, என்னால வலி தாங்கவே முடியல, ப்ளீஸ் ஏதாச்சும் பண்ணுங்களே என்று அவன் கையை இறுக்கமாக பற்றி கொண்டு அவள் கூற, கமலி, ஏண்டி இப்படி எல்லாம் பேசுற, எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்குடி, பயமா வேற இருக்கு. நீ கவலையே படாத, உனக்கு ஒண்ணுமே ஆகாது, நான் உன்னை எப்படியாவது பத்திரமா ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்த்துருவேன் என்று கூற, ஐயோ சூர்யா, எனக்கு என்னவோ ரொம்ப பயமா இருக்கு, நான் உங்களை விட்டு போயிடுவேணும்னு எனக்கு பயமா இருக்கு என்றதும் அவள் வாயை பொத்தியவன், கமலி, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனா உன்னை ஓங்கி அரைஞ்சிருவேன் பாத்துக்க. ஆகாஷ், நீங்க வண்டியை கொஞ்சம் ஃபாஸ்டா ஓட்டுங்க என்று கூறினான். நீங்க கவலையப்படாதீங்க சூர்யா, நான் ஃபாஸ்டா தான் போயிட்டு இருக்கேன். நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா என்று கேட்க, ஐயோ இல்லையே என்று கூறிவிட்டு போனை எடுத்தவனுக்கு பிரபாவதியிடம் இருந்து போன் வந்தது. அதை ஆன் செய்தவன் ஹலோ என்றதும், சூர்யா, நான் ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், அவங்க எல்லாமே தயாரா வச்சிருக்கேன்னு சொல்லிட்டாங்க. அதனால நீ எதை பத்தியும் கவலைப்படாம நேரா ஹாஸ்பிட்டலுக்கு போப்பா. அங்க வாசல்லையே ஸ்ட்ரெச்சரோட ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப் எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்று கூற, தேங்க்ஸ்மா என்று கூறிவிட்டு போனை வைக்க போகும் பொழுது, கமலி எப்படி இருக்காப்பா? இல்லம்மா, அவ வலியில ரொம்ப துடிக்கிறா. அதுவும் இல்லாம என்னென்னவோ பேசுறாம்மா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீ கவலையே படாத சூர்யா, அந்த கடவுள் என்னைக்கும் நமக்கு துணை இருக்காரு. கமலிக்கோ இல்ல அவ வயித்துல இருக்கிற குழந்தைக்கோ எந்த பிரச்சனையும் வராது. நீ ஃபர்ஸ்ட் பதட்டப்படாம இரு. நீ தான் தைரியமா அவளுக்கு ஆறுதல் சொல்லணும் என்று கூறி போனை வைத்துவிட சூர்யாவின் கண்கள் கலங்கி கண்ணீர் வழிந்து அது கமலியின் முகத்தில் விழுந்தது. சூர்யா, என்னாச்சு? ஏன் இப்போ நீங்க கண் கலங்கிட்டு இருக்கீங்க? என்னன்னே தெரியல கமலி, நீ இவ்ளோ கஷ்டப்படுறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. மனசெல்லாம் வலிக்குதுடி என்றான். அந்த வார்த்தையை அவள் காதால் கேட்க முடியாத அளவிற்கு அவளின் அலறல் சத்தம் அதிகமாக இருந்தது. பின்பு அனைவரும் ஒரு வழியாக மருத்துவமனை வளாகத்தில் வந்து வேகமாக வண்டியை நிறுத்தினர். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் யாருமே லைக் பண்ணுறதும் இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் இல்லை. அதை நினைக்கும் போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. Thank you.